அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். இப்ப ரீசன்ட் டைம்ல நிறைய பேர் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வரும்போதுங்க, ஏழாம் இடத்துல சனி இருக்குது பெண் ஜாதகத்துல. ஏழாம் இடத்துல சனி இருந்தா ஏழாம் இடத்துல சனி இருக்கிற மாதிரி தான் மாப்பிள்ளையை பார்க்கணும். அதே மாப்பிள்ளை ஜாதகமா இருந்தா ஏழாம் இடத்துல சனி இருக்கிற மாதிரி தான் பார்க்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டு வர்றீங்க. அதுக்கான விளக்கத்தை தான் கொடுக்கலான்னு நான் அந்த வீடியோ பதிவிடுறேன். ஏழாம் இடங்கிறது கலஸ்தரஸ்தானம் தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால ஏழாம் இடத்துல சனி இருந்தா ஏழாம் இடத்துல சனி இருக்கிற மாதிரி தான் பொண்ணை தேடணும் மாப்பிள்ளையை தேடணுங்கிறது கண்டிப்பா கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த ஜாதக கட்டம் 12 கட்டம் இருக்கு இல்லைங்களா ஜாதகத்துல. அந்த 12 கட்டமுமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு நிலைப்பாட்டை கொண்டது. சொல்லப்போனா it's magic பாக்ஸ்ன்னு சொல்லுவோம் ஆங்கிலத்துல. ஒரு மாயாஜால பெட்டி தான் அந்த ஜாதகத்துல கூடிய கட்டங்கள். அங்க ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விதமா செயல்படும். இப்ப நீங்க மேச லக்கணமா இருக்கிறீங்கன்னா உங்க லக்கணத்துக்கு ஏழாம் இடம் துலாம் வீடு, துலாம் வீட்டுல சனி இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. அங்க சனி வந்து உச்சமாகிறாரு, மிகப்பெரிய யோகம். என்னங்க மேச லக்கணத்துக்கு சனி கெட்டவர் இல்லையா? ஏழுக்குடையவர். அந்த ஏழாம் இடம், அந்த சனி வந்து ஏழாம் இடத்துல போய் இருந்தா, ஏழாம் இடத்துல சனி இருந்தா லக்கணத்தை பார்த்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உண்மைதான், லக்கணத்தை பார்ப்பாரு தான். ஆனா அவர் அங்க உச்சமாகிறார். அப்ப ஏழாம் இடத்துல சனி இருக்கிற மாப்பிள்ளையை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற எந்த அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம இப்ப ஏழாம் இடத்துல சனி இருக்கிறாரு, நீங்க மாப்பிள்ளை பாக்குறீங்கன்னா அந்த மாப்பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாவது தொழில் செய்வரா இருப்பார். நீங்க எடுத்து பாருங்க, ஒரு மேச லக்கண ஜாதகம், ஒரு பெண் ஜாதகம் இருக்குது. அந்த ஜாதகத்துக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது துலாம்ல சனி இருக்கிறாருன்னா அவருக்கு அமைந்திருக்கக்கூடிய கணவர் கண்டிப்பா ஒரு சிறிதாவது ஒரு தொழில் செய்யக்கூடியவரா இருப்பார். அந்த ஏழாம் இடத்துக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடியது, அதாவது ஒரு பெண்ணோட ஜாதகத்துல ஏழாம் இடம் துலாம், அந்த ஏழாம் இடத்துக்கு 10ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கிரகம் தசை நடத்தும் போது, இந்த பெண்ணுக்கு தசை நடத்தும் போது அவர் கணவர் வந்து பாத்தீங்கன்னா அது சார்ந்த தொழில் செய்வார். எவ்வளவு நுணுக்கம் பாருங்களேன் ஜாதகத்துல. அப்ப நம்ம ஒரு ஜாதகத்தை எந்த அளவுக்கு டீட்டெயில்டா அனலைஸ் பண்றோமோ அந்த அளவுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். அப்ப நம்ம என்ன பண்றோம், மேலோட்டமா பார்த்துட்டு நம்மளே, அதாவது வந்து பெண் வீட்டுல தன்னுடைய பெண்ணுடைய ஜாதகத்தை நகல் எடுத்து மாப்பிள்ளைக்காக ஒரு இடத்துல பதிவு பண்ணும் போதே நீங்களே வாழ்ந்தே 7ஆம் இடத்துல சனி இருக்குது என் பிள்ளைக்கு அப்படின்னு சொல்லிடுறீங்க. அப்படின்லாம் பார்க்க வேண்டியதில்லை. ஸோ ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி வேறுபடும். உங்க சொந்தக்காரங்களுக்கு அந்த மாதிரி அமைப்பு இருந்து அவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சு அவங்களுக்கு ஏதாவது ஒரு இழப்பை சந்திச்சிருக்கிறாங்கிறதுக்காக உங்களுடைய நீங்க கம்பேர் பண்ண வேண்டியதில்லை. இங்க லக்கணம், லக்கண புள்ளி, லக்கணாதிபதி எங்க இருக்கிறாரு, ராசி அதிபதி எங்க இருக்கிறாருன்னு நிறைய விஷயங்கள் இதுக்குள்ள அமைஞ்சிருக்கு. அப்ப நீங்க ஜாதகத்தை ஒரு பெண் திருமணத்துக்காக நகல் போடும்போது நீங்களே வந்து ப்ரீ டிசைட் பண்ணாம இப்படித்தான் நினைக்காம நீங்க ஒரு சரியான முறையில பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணி வைங்க. 7ஆம் இடத்துல சனி இருந்தாலும் 7ஆம் இடத்துல சனி இல்லாத ஒரு வரனை நீங்க சூஸ் பண்றீங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. கட்டங்கள் சரியா இருக்கும் பட்சத்தில் இங்க எல்லாமே சிறப்பா இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்லிடுறேங்க. நம்ம எல்லாம் நினைச்சுக்கிறோம் சனி கெட்டவர், சனி பாதகாதிபதி, சனி வந்து கெடுதல் செஞ்சிருவாரு அப்படின்னு. நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஒருவர் நீண்ட ஆயுளோட வாழணும் அப்படின்னா அவருக்கு சனி வலுத்திருக்கணும். சனி நல்லா இருந்தாதான் அவருக்கு ஆயுள் நல்லா இருக்கும். சனி வலுத்திருந்தாதான் தொழில் செய்வார். இப்ப நீங்க என்கிட்ட ஜாதகம் கொண்டு வந்து கேக்குறீங்க, ஏங்க நான் தொழில் செய்யலாம்னா நான் முதல்ல என்ன பார்ப்பேன்னு கேட்டீங்கன்னா, உங்க ஜாதகத்துல சனி எங்க இருப்பாருன்னு தான் பார்ப்பேன். சனி நல்ல நிலைமை இருக்கிறாரு, 10ஆம் இடத்து அதிபதி சனி இல்லாம 10ஆம் இடத்து அதிபதி நல்லா இருக்கிறாருங்கிற பட்சத்துல உங்களுக்கு தசை அப்ப நடக்கக்கூடிய தசைகளும் சப்போர்ட்டா இருக்குன்னா நீங்க தாராளமா தொழில் செய்யலாம் நான் சொல்லிடுவேன். அப்ப நீங்க சனியை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சனி மட்டும் இல்ல, எந்த கிரகத்தை பார்த்தும் பயப்பட வேண்டியதே இல்லை. சனி நல்லதும் செய்வார், குரு கெட்டதும் செய்வார். இதுதான் உண்மை. குருவை வந்து நீங்க பழைய வீட்டுல சொன்னீங்க குரு வந்து முழு சுபர், இப்ப நீங்க கெட்டது செய்யறாருன்னு சொல்றீங்க அப்படின்னு சொன்னா அவர் எந்த வீட்டுல இருக்கிறாருங்கிற பொறுத்து இருக்கு. குரு தனுசுலயோ மீனத்திலேயோ கடகத்திலேயோ இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, தன்னுடைய நிலைப்பாட்டை 100% செய்வார். அதே குரு அந்த லக்கணத்துக்கு, இப்ப உங்க ஜாதகத்துல உங்க லக்கணத்துக்கு ஒரு தவறான வீட்டுல போய் உட்கார்ந்து இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா அவர் கூட சேர்ந்த கிரகங்கள் தவறா இருக்குதுங்கிற பட்சத்துல கண்டிப்பா ஒரு மினிமமான ஒரு தவறை செய்வார். சனி கெட்டு போன அளவுக்கு வந்து ஒரு தீங்க குரு செஞ்சிடான்னு சொல்ல முடியாது, ஆனாலும் ஒரு மைனஸ் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்ப இனி வரும் காலங்கள்ல எந்த கிரகத்தை நினைச்சோம் எனக்கு சனி தசை நடக்குதுன்னு நீங்க வருத்தப்பட வேண்டியதும் இல்லை, எனக்கு சுக்கிர தசை நடக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்க சந்தோஷப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அவர்கள் எங்கு இருக்கிறார்கள்ங்கிறத பொறுத்துதான் அது நடக்கும். இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க ஒரு ஒரு இபில ஒர்க் பண்ணக்கூடியது அல்லது வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி போர்டில் ஒர்க் பண்ணக்கூடிய ஒருத்தர் வீட்டுல நீங்க குடியிருக்கிறீங்க, ஒரு அலுவலகர்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து மின்சார வாரியத்துல வேலை செய்யறாரு, அவர் வாடகைக்கு வீடு கட்டி விட்டுருக்கிறாரு, அந்த வீட்டுல நீங்க குடியிருக்கிறீங்க. உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா டவர், அதாவது கம்பத்துல வந்து லைன் போயிருச்சு, நீங்க குடியிருக்க வீட்டுல, அது அவரோட வீடு தான், நீங்க வாடகைக்கு இருக்கிறீங்க. என்ன ஆகும்? நீங்க ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா அடுத்த செகண்ட் ஆள் வந்து அதை மாத்திட்டு போயிடுவாங்க. கரெக்டு தானே? அப்ப அதே நபர் ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்து ஒரு லஞ்சம் வாங்கிட்டாரு, ஏதோ ஒரு விஷயத்துக்காகன்னு வச்சுக்கோங்க, அவர் வந்து ஜெயிலில் போட்டுறாங்க, கேஸ் ஆயிடுது, ஜெயிலில் போட்டுறாங்கன்னா இப்ப அவர் பதவி இழந்துடுறாரு. அவருக்கு சம்பந்தப்பட்ட யாரும் அந்த அலுவலகத்துல கிடையாது. இப்ப அந்த வீட்டுல கரண்ட் போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க போன் பண்ணீங்கன்னா அந்த முன்னாடி நடந்த அந்த அளவுக்கு ஃபாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா அந்த மின்சாரம் மறுபடியும் அந்த வீட்டுக்கு வராது. இந்த மாதிரிதான் வீடு கொடுத்தவருடைய வலிமையை பொறுத்து தான் ஒவ்வொரு கிரகமும் இங்க வேலை செய்யும். இப்ப நீங்க கட்டத்துல அந்த 12 கட்டத்துல அந்த மேஜிக் பாக்ஸ்ல நீங்க பாக்குற அந்த கிரகங்கள் எல்லாமே நீங்க தனியா இருக்கதான் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா மறைமுகமா ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்புல தான் அந்த கிரகங்கள் இருக்கும். அப்ப எப்பயுமே இந்த கிரகங்கள் வந்து தனிப்பட்ட முறையில செயல்படுறதே கிடையாது. மறைமுகமா அவங்க தொடர்புல இருந்துதான் ஒரு காரியத்தை செய்யறாங்கிறது ஜாதகத்தோடைய அடிப்படையான விஷயம். அப்ப வீடு கொடுத்த வலிமையை, வீடு கொடுத்தனோட வலிமையை இங்க நம்ம பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்ப இனி வரும் காலங்கள்ல 7ஆம் இடத்துல சனி இருக்குது, 7ஆம் இடத்துல குரு இருக்குது, 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குதுன்னு பார்க்காம உங்க ஜாதகத்தை, அதாவது உங்க பெண்ணோட ஜாதகத்தை தீர்க்கமா ஆராய்ந்து பார்த்து நீங்க உங்களுக்கு எங்க சௌரியமா இருக்குதோ, உங்க பக்கத்துல எங்க ஜாதகர்கள் இருக்கிறாங்களோ, உங்க குடும்ப ஜோதிடர் இருப்பாங்க, ரொம்ப நாளா பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஜோதிடர் இருப்பாரு, அவர்கிட்ட போய் உங்க ஜாதகத்தை காமிச்சு, அது உங்க பொண்ணோட ஜாதகத்தையோ உங்க பையனோட ஜாதகத்தையோ காமிச்சு இந்த கட்டங்களுக்கு எந்த நட்சத்திர ராசி வந்தா கரெக்டா இருக்கும்னு எழுதி வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஜாதகத்தை கொடுத்து மறுபடியும் பொருத்தம் பார்த்து, நான் பழைய வீடியோல சொல்லியிருப்பேன், இந்த 9 10 பொருத்தத்தை மட்டும் பார்க்காம கட்டங்கள்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்தெந்த நிலைப்பாட்டுல இருக்குது, லக்னாதிபதி எங்க இருக்கிறார், ராசி அதிபதி எங்க இருக்கிறார், லக்கணத்துக்கு 7ஆம் இடத்த கலசர ஸ்தானாதிபதி எங்க இருக்கிறார்லாம் பார்த்து உங்க பெண்ணை திருமணம் பண்ணி கொடுங்க, உங்க பையனுக்கு வந்து திருமண ஏற்பாடை பண்ணுங்க. அவங்க நீண்ட நெடிய ஒரு நல்ல வாழ்க்கையை அவங்க வாழ்வாங்க அப்படின்னு நான் சொல்லி மீண்டும் உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.